Sri Madre நமகா. சென்னை அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து அருள்வாக்கம்மா ரேணுகாதேவி. இந்த பதிவுலேருந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், என்னுடைய கணவனை வந்து திருத்தவே முடியல. நான் எவ்வளவோ மாந்திரிகம் பண்ணி பார்த்துட்டேன், எவ்வளவோ வந்து அந்த மருந்து கொடுத்து பார்த்துட்டேன், என்னென்னமோ பூஜை செய்து பார்த்துட்டேன், தாயத்தை போட்டு பார்த்துட்டேன், பரிகாரங்கள் செய்து பார்த்துட்டேன், என்ன பண்ணாலும் என் வீட்டுக்காரர் திருத்த முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்களுக்காக தான் இன்றைய பதிவு. இன்றைய பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய அன்பர்கள் பார்த்தீங்கன்னா மாந்திரிகத்தில் அதீத நம்பிக்கை உடையவர்கள். ஏன் அப்படின்னா பெண்கள் வந்து எதுக்காக நிறைய பேர் மாந்திரிகத்தை தேடி வராங்க அப்படின்னா தன்னுடைய வாழ்க்கை சரியில்லாமல் போகிறதுக்கு உண்டான காரணம் ஒன்று, கணவனால் அதீத பிரச்சனைகள், தேவையில்லாத வார்த்தைகளால் மனநிலை பாதிக்கப்பட்டு அதை நினச்சி நினச்சி அழுது உடலையும் கெடுத்துக்கிட்டு மனதையும் கெடுத்துக்கிட்டு நிம்மதியாக வாழ முடியாமல், அல்லது வேறு பெண்கள் கூட வந்து தொடர்பு வந்து கணவன்கள் வச்சுக்கும் பொழுது அந்த பெண்ணால் வந்து தாங்கிக்கவே முடியாது, வெளியும் சொல்ல முடியாது, உள்ளுக்குள்ளேயும் வச்சுக்க முடியாது, குடும்பத்துக்கிட்டையும் வந்து ஷேர் பண்ண முடியாது. இந்த மாதிரி சூழ்நிலையில் கணவனை தனவனை தன்னுடைய கணவனை வந்து திருத்தணும் அப்படின்னு ஒரு நோக்கத்துக்காக மாந்திரிகர்களை வந்து தேடி செல்கிறார்கள். அதில் வந்து எல்லாருக்கும் வந்து நூற்றுக்கு நூறு சதவீதம் வெற்றி கிடைச்சதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்ல முடியாது. பாதி பேருக்கு கூட வந்து நிச்சயம் வெற்றி கிடைச்சிருக்காது. காரணம், அவங்க நல்ல மாந்திரிகரை தேர்ந்தெடுக்காதது தான். சரிங்களா? ஒரு நல்ல மாந்திரிகர் பணத்தை விட மக்களுடைய அந்த பிரச்சனையை வந்து எப்படி தீர்த்து வைக்கிறது அப்படின்றதுல தான் மிக மிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. சரி, இப்போ வந்து மாந்திரிகரை தேடி போகாமல் நீங்களே உங்களுடைய பிரச்சனையை சரி பண்ணுறதுக்காக தான் இன்றைய பதிவு, குறிப்பாக பெண்களுக்காக. நான் வந்து ஒரு வேர் வந்து அறிமுகப்படுத்துகிறேன். அதாவது மூலாமென்னி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான வேருங்க. இந்த வேரை வந்து நீங்கள் வாங்கி அந்த பெண்ணுடைய சிறுநீரில் யார் தன்னுடைய கணவனுக்கு கொடுக்க விரும்புகிறீங்களோ அந்த சிறுநீரில் காலையில் வரக்கூடிய முதல் சிறுநீரில் நீங்கள் அந்த மூலாமென்னி வேரை வந்து மூன்று நாள் ஊற போடணும். அதுக்கப்புறம் எடுத்து நிழல் படமாக காய வைக்கணும். அது பிறகு வந்து காராம் பசு நெய் அல்லது சுத்த பசுமாட்டுடைய ஒரு நெய், அந்த நெய்யை எடுத்து காசி அந்த நல்ல சூடான பிறகு இந்த வேரை போட்டு முறிஞ்சதுக்கு அப்புறமா அந்த நெய்யை எடுத்து நீங்கள் பத்திரப்படுத்தி வச்சுக்கணும். அந்த பத்திரப்படுத்தின நெய்யை வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பாட்டில் கலந்து கொடுக்கும் பொழுது, இனிப்பு பலகாரங்கள் செய்து கொடுக்கும் பொழுது அந்த கணவனாகப்பட்டவர் உங்களுக்கு முழு அடிமையாகவே மாறிவிடுவார். உங்கள் மேலே வந்து பாசத்தை பொழிவாங்க. நீங்கள் என்ன சொன்னாலும் கேட்டு நடந்துப்பாங்க. இது ரொம்பவும் அற்புதமான ஒரு பதிவுங்க. இது வந்து நிறைய பேருக்கு நடந்திருக்குது. உங்களுக்கு மூலாமின்னி வேர் தேவைப்படுது அப்படின்னா நாட்டு மருந்து கடையில் கிடைக்குமா, இங்கே கிடைக்குமா, அங்கே கிடைக்குமான்லாம் கேட்காதீங்க. நம்மக்கிட்ட இந்த வேர் கண்டிப்பாக கிடைக்கும். வாட்ஸ்அப் மூலிமா நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள், அல்லது கீழே தெரியக்கூடிய நம்பர்களுக்கு ஃபோன் பண்ணுங்கள். சரிங்களா? கண்டிப்பாக அந்த வேரை வந்து நாங்கள் கொரியரில் அனுப்பிச்சி வைக்கிறோம். குறைஞ்ச கட்டணம் தான். நான் ஏன் அந்த மூலாமின்னி வேரை வந்து படத்தோடு இதில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணல, கொடுக்கல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வச்சுக்கிட்டு தேவையில்லாத பல வேலைகள் வந்து நிறைய பேர் இறங்கிடுவாங்க. அதுக்காக தான் அந்த வேர் வந்து வெளிப்படையாக நான் காட்டல. இந்த மூலாமென்னி வேருக்கு பலவிதமான பெயர்கள் இருக்குது. மூலிகை அதிகாரங்களில் அதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கிறது. நல்ல மூலிகையை கை தேர்ந்தவர்களுக்கு, மருத்துவர்களுக்கு இந்த மூலிகையை பற்றி தெரியும். சில பேர் வந்து ஏமாற்றக்கூடும். நம்பிக்கையான இடத்துல வாங்குங்க, நம்ம கிட்ட கண்டிப்பாக கிடைக்குது. வேண்டிய அன்பர்கள் பின்பற்றி பாருங்கள். இந்த பதிவு சம்பந்தமான கருத்துக்களை எங்களுக்கு கமெண்ட்ஸ் மூலிமா தெரிவிங்க. பின்வரக்கூடிய பதிவுகளில் அதுக்கான விளக்கத்தை கொடுக்குறேன். நன்றி.